வணக்க உறவுகளே, இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நீடாமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர்ல தான் no puncture, no accident, no tension, Sri Amman agencies, Needamangalam, Thiruvarur மாவட்டம். அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க கிட்ட வந்து எஸ் எஸ் சீலாண்ட்னு ஒரு ஆயில் இருக்கு. இந்த பாருங்க உறவுகளே, இந்த எஸ் எஸ் சீலாண்ட் ஆயில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம மேட் இன் இந்தியா, அதாவது நம்ம இந்தியால, அதுவும் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல மிக முக்கியமான ஒரு நகர பகுதியான மதுரையில வந்து தயார் பண்றாங்க. அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம டெல்டா பகுதியிலே வந்து முதல் முறையா வந்து இந்த ஏஜென்சி எடுத்தது வந்து ஸ்ரீ அம்மன் ஏஜென்சிஸ் நீடாமங்கலம். அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க பாருங்க, இப்ப கிட்ட கொண்டு போய் காட்டுறேன் பாருங்க. ஏன்னா உறவுகளுக்கு எட்டி இருந்து பார்க்கல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த டிசைனிங் வந்து இந்த இருக்கு பாருங்க, எஸ் எஸ் சீலாண்ட். அதுலயே பாருங்க பஞ்சர் ஃப்ரீ ரைடு, அடுத்து டென்ஷன் ஃப்ரீ ரைடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க எஸ் எஸ் சீலாண்ட் ஆயில். இந்த ஆயில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம டயர்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சின்ன வண்டி, அதாவது நம்ம வீட்டுல ஸ்கூட்டி, அடுத்து வந்து ராயல் என்ஃபீல்டு, அதாவது அனைத்து வகையான கம்பெனி டூ வீலரு, அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம டெம்போ கார், அதே போல டிராக்டர், லாரி, அதே போல வந்து ட்ரக்கு, கனரக வாகனம், அதே போல வந்து ஜேசிபி, என்னென்ன நம்ம வாகனங்கள் இருக்கோ அந்த வாகனங்களுக்கு டயருக்கு இவ்வளவு எம்எல், அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்கூட்டியா இருந்தா இப்ப அந்த கடை உரிமையாளர்கிட்ட இப்ப நம்ம பேசுவோம், அவர் வந்து முழு தகவலையும் வந்து உறவுகளுக்கு தெரியப்படுத்துவாரு. இருந்தாலும் நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வகையான லிக்விடை வந்து பயன்படுத்தும் போது ஒரு வருஷத்துக்கு அவங்க கேரண்டி கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்க வந்து அதாவது பாதுகாப்பு உள்ள ஒரு பயணமா வந்து நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதான் உறவுகளே, நமக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்த லிக்விடை வந்து பயன்படுத்தும் போது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு இரவுல வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்படிங்கும் போது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மள சரி விடுங்க, நம்ம வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம எங்கேயும் வந்து ஒரு ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது பஞ்சர் வந்து ஒட்டிட்டு வந்துருவாங்க. அதே நேரத்துல மகளிர், அதே போல சகோதர சகோதரிகள் எல்லாம் வாகனத்துல வந்துகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல பஞ்சர் ஆகுது அப்படிங்கும் போது அந்த பஞ்சர் ஆகுறத வந்து தடுக்கும் வண்ணத்திற்கு வந்து தான் இந்த லிக்விடை வந்து பயன்படுத்துறதுக்காக வந்து இந்த லிக்விட் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வேற எங்கேயுமே கிடையாது, வேற எந்த கம்பெனிலையும் இந்த லிக்விட் வந்து பயன்படுத்தல. அதுவும் நம்ம மெயினா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவுல வந்து எவ்வளவு பெரிய ஒரு நம்ம வந்து ஒரு பறந்து விரிந்த ஒரு நாடு, இந்த நாட்டுல தமிழகம் அப்படிங்கும்போது தமிழகத்துல மதுரை மண்ணில தான் இந்த வந்து இந்த லிக்விடை கண்டுபிடிச்சு இதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப அரங்கேற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சீலாண்ட் ஆயில் வந்து என்னன்னா ஒவ்வொரு பயனையும் வந்து அந்த கடை உரிமையாளர் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு சில பயன் வந்து நமக்கு எங்களுக்கு தெரியும், ஆனா இருந்தாலும் உறவுகளுக்கு அதை தெளிவுபடுத்தணும்ல, இப்படிதான் இந்த ஆயில் வந்து என்னென்ன மாதிரி தான் இருக்கு, இது எதுக்குதான் இதை பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத வந்து அவர்கிட்டயே கேட்போம்.
இப்ப டெல்டா மாவட்டத்திலேயே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சீலாண்ட் ஆயில வந்து எடுத்து இன்னைக்கு நம்ம அதாவது இந்த பகுதி தஞ்சாவூர், கும்பகோணம், பட்டுக்கோட்டை, அதே போல வந்து பேராவூரணி, அறந்தாங்கி இந்த பகுதிகள் எல்லாம் கொண்டுட்டு போயிட்டாங்க. அது வந்து முழு மூச்சு எப்படி கொண்டுட்டு போனாங்க, அதே போல வந்து இதை வந்து எப்படி மக்கள் இடத்துல இதை கொண்டு போய் சேர்த்தாங்க. ஏன்னா இன்னைக்கு பல வந்து பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் இருக்கு, அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு விளம்பரத்துல யுக்தியை கையாண்டு கொண்டுட்டு போறாங்க. இந்த அண்ணன் இதை வந்து ஒரு நம்பிக்கையா முழு மூச்சுல இறங்கி இதை கொண்டுட்டு போயிருக்காரு. அண்ணன் பேர் வந்து அருண், நீடாமங்கலம். இப்ப வந்து இந்த லிக்விட பத்தின தகவல், இதனுடைய சிறப்பு அம்சங்கள், இதனால என்னென்ன பயன்கள் இருக்கிறது அனைத்தையும் அண்ணன் சொல்லுவாரு. அண்ணே வணக்கம். அண்ணே.
வணக்கம்ண்ணே. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேண்ணே. ஏன்னா இந்த லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவில், அதுவும் மதுரையில் ஒரு தமிழனோட கண்டுபிடிப்பு. ஸோ இது லா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்குது. ஸோ மற்ற ஒரு நாலு ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னாடி நிறைய இடத்துல ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துருக்கும் போது நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல மெட்டீரியலை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இதை வந்து டெல்டாவிலே ஃபர்ஸ்ட் டைமாக எடுத்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக எடுக்கும்போது உங்களுக்கு புதுசாக ஒரு மெட்டீரியலை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய மார்க்கெட்டிங் தேவைப்பட்டது. ஸோ அப்போ இதை அந்த லிக்விடை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம மதுரையிலே போயிட்டு அங்கேயே நமக்கு வந்து நம்ம கண் முன்னாடியே வந்து அங்கே டூ வீலரு ஃபோர் வீலரு எல்லாத்துக்குமே வந்து ஆணியை வச்சு அவங்க வந்து பஞ்சர் ஆக்கி காமிச்சாங்க. ஸோ பஞ்சர் எதுவும் ஆகலை. ஸோ நல்ல ஒரு மெட்டீரியலாக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக டெல்டாவில் நம்ம எடுத்திருக்கோம். டெல்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், நீடாமங்கலத்துக்கும் ஜங்ஷன், அந்த ஜங்ஷனுக்கு பக்கத்துல தான் இந்த ஏஜென்சிஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ஊருக்கு வந்து ஒரு centre place. Mannargudi to Kumbakonam, அதே மாதிரி தஞ்சாவூர் டு திருவாரூர், நாலு இதுக்குமே வந்து சென்டர் பிளேஸ் தான் இது. ஃபர்ஸ்ட் டைமா எடுத்து நம்ம எங்க பார்த்தாலுமே கொண்டு போய் டெல்டா முழுவதும் ஓரளவு ரீச் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து இது வந்து ஒன் இயர் ஆக போகுது. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம two wheeler, four wheeler, lorry, bus, J C B, tractor, so எல்லாத்துக்குமே நம்ம வந்து இதை வந்து ஃபில் பண்ணிட்டோம். ஸோ மார்க்கெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கஸ்டமரோட பேஸ் தான் நம்மளோட ஒரு பெரிய ப்ளஸ். ஸோ அவங்க இதை யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள்ட்ட சொல்லி ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஷோரூமுக்கும் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. அதே மாதிரி பஞ்சர் கடைங்களுக்கு நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். டூ வீலர் ஒர்க் ஷாப்புக்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு தாலுகா வைஸா நம்ம வந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட வரேன் இருக்காங்க. ஸோ தஞ்சாவூர்லேருந்து வந்து அவங்க வந்து வெயிட் பண்ணி போட்டுட்டு போறதுக்காக இருக்காங்க. ஏன்னா அந்த லிக்விடோட பர்பஸ் அந்த மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து டூ வீலர்ல டியூபு, டியூப்லெஸ் எல்லாத்துக்குமே இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அண்ணன் ஆல்ரெடி நிறைய வீடியோல பேசியிருப்பாங்க. ஒரு பெரிய கனரக வாகனம் வரைக்கும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லாத்துக்குமே டயரோட சைஸை பொறுத்து உங்களுக்கு எம்எல் இருக்கு. அந்த எம்எல் வைஸ் நம்ம அப்ளை பண்ணா போதும். ஸோ இதை ஃபில் பண்றதுக்கு வீல்லாம் கழட்ட தேவையில்ல. ஸோ மவுத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இதை உள்ள வந்து ஃபில் பண்ணிட்டு நார்மலா நம்ம எவ்வளவு ஏர் வைப்போமோ அதே மாதிரி ஏர் வச்சா போதும் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் எம்எம் அந்த puncture size two point eight mm வரைக்கும் இந்த பஞ்சர் வந்து உங்களுக்கு முப்பது பஞ்சர் ஆனாலும் ஆட்டோமேட்டிக்கா இது வந்து அரெஸ்ட் ஆயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து ஸோ கூலிங்கை கொடுத்துரும். ஸோ டயர் வந்து ஹீட் ஆகுது அப்படின்னா இந்த லிக்விட் வந்து பாத்தீங்கன்னா கூலிங்கை கொடுக்கறதுனால ஸோ டயரோட லைஃப் டைம் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ பஞ்சரை வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து சரி செஞ்சிருது. இப்போ கேர்ள்ஸுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்கூட்டி இல்லாத வீடே கிடையாது. ஸோ எல்லார் வீட்லயும் ஸ்கூட்டி இருக்கும். ஸோ அந்த லிக்விட் அவங்க வந்து போட்டுட்டு நிறைய ஜாபுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து சப்போஸ் பஞ்சர் ஆனா கூட இந்த லிக்விட் வந்து அவங்கள வந்து பஞ்சர் ஆகாம ஸோ ஆட்டோமேட்டிக்கா சரி செஞ்சிடும். ஸோ அவங்களோட டைமை சேவ் பண்ணும். ஸோ நிறைய பிஸ்னஸ் மேனு, ஸோ ஒர்க்கர்ஸு, கார்ல போறவங்க எல்லாருமே வந்து இந்த லிக்விட் வந்து பயன்படுத்துனாங்க அப்படின்னா கரெக்ட் டைமுக்கு அவங்க போய் ஆஃபீஸ் போயிடலாம். ஸோ ஒரு நடக்கக்கூடிய வந்து ஒரு அசௌகரியத்தை வந்து இது வந்து தடுக்குது இது. ஸோ நல்ல ஒரு சேஃப்டி மெட்டீரியல் இது. ஒரு ஒன் இயரா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கொண்டு போயிட்டு ஷோரூம் வரைக்கும் நிறைய டெலிவரி கொடுத்துருக்கோம். Yamaha showroom, K T M showroom, Bajaj, Hero, Honda, so T V S எல்லாத்துலேயுமே இந்த லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்க, ஸோ கஸ்டமரு எல்லாருக்குமே வந்து இந்த லிக்விடை போட்டு நம்ம நிரூபிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய நம்ம லிட்டர் கணக்கில் கொடுத்துருக்கோம். ஸோ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா யமகா ஷோரூம் தஞ்சாவூர் உள்ள ஷோரூமுக்கான டெலிவரி தான் இது. ஸோ அது அண்ணன் இன்னைக்கு வீடியோ பண்ண வர்றதுனால அது வந்து போக முடியல. திரும்பவும் அண்ணனுக்கு வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல மெட்டீரியலை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இப்போ இருக்கிற டிஜிட்டல் மீடியா எல்லாமே நல்லா வந்து ஒரு ரீச் ஆகுது. இப்போ நாங்களே வந்து ஃபேஸ்புக்கு ஸோ எல்லாத்துலயுமே நிறைய வீடியோஸ் எடுத்து போட்டனாலே நல்ல ஒரு ரீச் ஆகுது. ஸோ அண்ணனோட யூடியூப் சேனலு அது வந்து ஒரு நிறைய ரீச் ஆகும். ஸோ இன்னும் நிறைய பேருக்கு தெரிஞ்சு நிறைய வந்து இதை வாங்கி அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணணும். ஸோ அவங்களோட டைம் சேவ் ஆகும் இதை யூஸ் பண்ணுறவங்களோட டைமு. ஸோ பஞ்சராகி அவஸ்தைப்பட்டு அவங்க நிற்கிறவங்களுக்கு தான் இந்த இது தெரியும், இதை யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு ஒரு சேஃப்டி மெட்டீரியல்னு. அண்ணனுக்கு திரும்பவும் thanks சொல்லிக்கிறேன்.
அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னானே, இப்ப நம்ம அந்த வாகனங்கள் சொல்றீங்கல்ல, இப்போ வந்து ஸ்கூட்டி அதுக்கெல்லாம் எம்எல் வந்து எப்படி வந்து நீங்க இதுல வந்து பார்ட்டிசிபேட்டா நீங்க பயன்படுத்திக்கலாமா, இல்ல வீட்டுல அவங்கவுங்க வாங்கி பயன்படுத்தலாமா, இல்ல அதை பத்தின தகவல் கொஞ்சம் டேரி பண்ணுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஓடுற டூ வீலரோட list, two wheeler, four wheeler, so எல்லா வெஹிக்கிளோட டயர் சைஸும் இருக்கும். ஸோ இந்த டயர் சைஸுக்கு இவ்வளவுதான் எம்எல் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பும் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம கம்பெனில இருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வராங்க அப்படின்னா அவங்களோட டயர் சைஸை பார்த்துட்டு இந்த
இல்லண்ணே இதை வீட்டுல வந்து பயன்படுத்தலாமா வாங்கிட்டு போயிட்டு, இல்ல நீங்க இல்ல நீங்க வீட்டுல கொண்டு போய் அவங்க பயன்படுத்திக்கலாம்?
பயன்படுத்தலாம், கொடுத்துடலாம். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்ச புதுசுல வந்து நிறைய வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல தமிழ்நாடு முழுக்க நம்ம நிறைய கொரியர் பண்ணியிருக்கோம். ஸோ ஆரணிக்கு பண்ணியிருக்கோம், சென்னை பண்ணியிருக்கோம், மதுரை பண்ணியிருக்கோம், தூத்துக்குடி பண்ணியிருக்கோம். இது மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இதை வாங்கிட்டு அவங்களுக்கே நம்ம கொரியர் அனுப்பிச்சு விடுவோம். ஸோ என்னென்ன தேவையோ அவங்களுக்கு எல்லா மெட்டீரியலுமே நம்ம வந்து பேக் பண்ணி நம்ம வந்து அனுப்பிச்சு விடுவோம். கழட்டுறதுக்கு தேவையான மெட்டீரியல் தான். ஸோ ஈஸியா வந்து ஃபில் பண்ணலாம் இது. இப்போ பெரிய வெஹிக்கிள் அந்த மாதிரி பண்றதுக்கு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பஞ்சர் கடைங்களுக்கு அந்த ஏர் பிடிக்கிற அந்த கம்ப்ரஷன் உள்ள இடங்களுக்கு போகணும். ஸோ நார்மலா டூ வீலருக்கு நீங்க பண்ணும்போது இந்த பம்ப்லேயே வந்து நீங்க வந்து பண்ணிடலாம். அது ஸோ ஈஸியான மெத்தட் தான். நம்மளும் ஒரு வீடியோ நம்ம இது வரைக்கும் பண்ண வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்ம அனுப்பிச்சு விட்டு கொரியரும் அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சுட்டு இருக்கோம். ஸோ பார்த்துட்டு ஈஸியா ஃபில் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய நம்ம பண்ணிருக்கோம்.
அதான் உறவுகளே, இது போன்ற வந்து ஒரு நல்ல நல்ல விஷயங்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.